வணக்கம் நண்பர்களே. குழந்தைகளுக்கு உணவு வழங்கும் பொழுது நாம் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருக்கிறீர்களா? இன்று குழந்தைகளின் ஆரோக்கிய வளர்ச்சிக்காக உணவு தரம் எவ்வளவு முக்கியம் என்பதை பற்றி பேசப்போகிறோம். குழந்தைகள் அழுதாலே அவர்களுக்கு கையில் பிஸ்கெட் கொடுத்து விடுவது ஒரு சாதாரண பழக்கமாகிவிட்டது. ஆனால் இது நல்லதா? பாக்கெட் பிஸ்கெட்டுகள் பெரும்பாலும் மைதா மாவு, அதிக சர்க்கரை, அதிக எண்ணெய் மற்றும் அதிக கலோரிகளை கொண்டிருக்கும். அதனால் குழந்தைகளுக்கு தேவையற்ற கலோரிகள் சேர்ந்து உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் வாய்ப்பு உள்ளது. மேலும் பிஸ்கெட் நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தும் என்பதால் குழந்தைகள் முக்கியமான மற்ற உணவுகளை தவிர்க்கும் பழக்கம் ஏற்படலாம். இதனால் அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் சரியாக கிடைக்காமல் போகும் அபாயம் உண்டு. அதனால் பிஸ்கெட்டுக்கு பதிலாக குழந்தைகளுக்கு காய்கறிகள் மற்றும் பழங்களை அடிப்படையாக கொண்டு விதவிதமான சத்தான உணவுகளை தயார் செய்து கொடுக்க வேண்டும். இது அவர்களின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு மிக முக்கியம். பிஸ்கெட்டை தவிர்க்க முடியாத நிலை ஏற்பட்டால் வீட்டிலேயே கோதுமை மாவு, நட்ஸ் மற்றும் ராகி போன்ற சத்துக்களை கொண்டு பிஸ்கெட் செய்து கொடுக்கலாம். இதனால் குழந்தைகள் தேவையான ஊட்டச்சத்துக்களை பெறுவார்கள். குழந்தைகளின் ஆரோக்கிய வளர்ச்சிக்காக தரமான மற்றும் சத்தான உணவுகளை வழங்குவோம்.